இரட்சிப்பின் தேவன் உங்களுக்குள்ளே இருந்து அவருடைய வார்த்தை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அவர் மாற்றி அமைக்கிறார், அவர் எப்படி ஜீவனாக இருக்கிறார் என்று பார்ப்போம். கர்த்தர் ஜீவன் உள்ளவர், என் கல்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக, என் இரட்சிப்பின் கன்மலையாகிய தேவன் உயர்ந்திருப்பாராக. கர்த்தர் ஜீவன் உள்ளவர், அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர், இப்பொழுதும் ஜீவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆகையால் அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையை எடுத்து நாம் சொல்லும் பொழுது அந்த வார்த்தை எப்படி ஒரு விதை நிலத்திலே போட்டு அது எப்படி அழகாக வருகிறது போல நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை இன்றும் அந்த வார்த்தை ஜீவிக்கிறது. அந்த வார்த்தை எப்பவும் அது எந்த காரியம் சொன்னாலும் அது கண்டிப்பாக நடைபெறும். உங்களுடைய வாக்குத்தத்தம் எடுத்து அதை எடுத்து எனக்கு என்ன சொல்லியிருக்கு அந்த வாக்குத்தத்தம் அதை எடுத்து நீங்கள் பேசும் பொழுது அது கண்டிப்பாக நடைபெறும். தேவனுடைய வார்த்தையில நீங்கள் எடுக்கணும். அந்த பைபிள் எடுத்து எடுக்கும் பொழுது நீங்கள் அறிவீர்கள், கர்த்தர் ஜீவனுள்ளவருடைய வார்த்தை ஜீவனுள்ளவருக்கு என் கண்மலையான சோத்திரிக்க அவரே நான் சோத்திரிப்பேன். இரண்டால் கர்த்தருக்கு நீங்கள் எல்லா காரியங்களுக்கும் நடக்கும் பொழுது நீங்கள் மனதார அவரை ஸ்தோத்தரிப்பீங்க. உங்கள் நாவிலே எப்பொழுதும் துதி இருந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் என் கண்மலையாக இருக்கிறார், அவர் எனக்கு கூடவே இருக்கிறார், அவர் எனக்குள்ளே ஜீவிக்கிறார், அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறனால அவர் எனக்குள்ளே ஜீவிக்கிறார், என் ரட்சிப்பின் கண்மலையாக இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். அதுதான் அந்த தலைப்பு வச்சிருக்கேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். இந்த மாதிரி வார்த்தை கொண்டு உங்கள் மனதை நிரப்புகிறார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஜீவனா இருக்கிறேன், நான் கண்மலையா இருக்கிறேன், நீ எப்பொழுதும் என்னை ஸ்தோத்தரிக்கத்தக்கதாக உன்னை நான் வைப்பேன். அதான் ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். உங்களை நாவில எப்பொழுதும் அவரை நன்றி சொல்ல அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். ஆக இந்த மாதிரி தொடர்ந்து கேளுங்க. உங்க மனதில் மற்ற நெகட்டிவ் எண்ணங்களை விட்டுட்டு தொடர்ந்து கர்த்தர் என்ன சொல்கிறார் தொடர்ந்து ஏதாச்சும் கேட்கணும். கர்த்தருடைய வார்த்தை கேட்க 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 தான் உங்களுடைய மனம் அதிலே பலப்படும். ஏனென்றால் அந்த வார்த்தை தான் உள்ளே போகும். நீங்கள் எதை கேட்டுங்க அதை சொல்லி போறீங்களே, ஆ கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இப்படி வார்த்தை நீங்கள் சொல்லும்போது அது உள்ளுக்குள்ளே போகுது. இதயத்திலிருந்து புறப்படுதான் மீண்டும் அதுக்குள்ளே போகும். கெட்ட துர்செய்தி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்? வாயை மூடணும். ஆனால் நல் செய்தி வரும்பொழுது அதை எடுத்து திரும்ப சொல்லணும். அவர் எந்த வார்த்தை சொல்ல, கர்த்தர் என் ஜீவனுள்ளதா இருக்கிறார், கண்மலையா இருக்கிறார், அவர் என்னை ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். இப்படி வார்த்தைகளை தினமும் சொல்லும் பொழுது உங்களுடைய இருதயம் பலப்படும். அதுதான் மிக முக்கியமானது. அதுதான் தினமும் இந்த மாதிரி வார்த்தை கேட்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே இருப்பீங்க. அதனால் இந்த தலைப்பை அதுக்கு தான் நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் புதிதாக வந்தவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுக்காக வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தினமும் காலையில் இந்த மாதிரி வீடியோகள் வரும், தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து கேட்க கேட்க தான் உங்களுடைய மனம் நன்றாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். கர்த்தருக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குறைவே இருக்கிறது. ரட்சிப்பின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.